ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ வந்து நீங்கள் இப்போ உங்களுடைய பத்திரிகையில் நீங்கள் செய்தி போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
புதுக்கோட்டையில் இது வந்து ஒரு மூட்டை அரிசி நெல்லுக்கு வந்து 60 ரூபா அந்த மூர்த்திங்கிறவர் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஒரு மூட்டைக்கு அப்படின்னா அவங்க வந்து பல லட்சம் மூட்டை நெல் வந்து விவசாயிகள் வந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அப்போ ஒரு மூட்டைக்கு 60 ரூபான்னா அப்போ எங்கேயே போகுது?
ஆமாம், புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லாக. ம்
பல கோடி ரூபா ஊழல் நடக்குது
சார், வாரம் 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார் கணக்கு.
ஒரு வாரத்துக்கு.
ஒரு வாரத்துக்கு 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லாக பல யூனிட்டுகள் இருக்குது.
இது வந்து ஒரே ஒரு அந்த இதில் மட்டும் அப்படி நடக்குதுன்னா அப்போ புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமால ஒரு மூட்டைக்கு 60 ரூபாங்கன்னா கோடிக்கணக்கில், கோடிக்கணக்கில்
புதுக்கோட்டை மாவட்டம் முழுக்க தான் சொல்கிறேன். ஆமாம், கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் ஆகுது.
ஒரு மூட்டைக்கு 60 ரூபா.
ஒரு மூட்டைக்கு 60 ரூபா சார். விவசாயி வந்து அவன் நாற்று நட்டு களை பறித்து அதை உழுது அதை மருந்தடித்து களைக்கொல்லி அடித்து அவன் படாத பாடுபட்டு இந்த மழை வந்துச்சுன்னா அது வந்து அழிஞ்சு போய் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பிரசவம் எப்படி ஒரு குழந்தை வந்து பிறக்குதோ அந்த வேதனை அனுபவிச்சு தான் சார் ஒரு விவசாயி வந்து அந்த விவசாயத்தை பண்ணி அந்த நெல்லை கொண்டு வந்து கொடுக்குறான்.
களை பறிச்சு, மருந்தடிச்சு, களைக்கொல்லி அடிச்சு, ஆமாம், ம், பட் ஆமாம் ஆமாம். ஆ சரி, இவ்வளோ விஷயம் 60 ரூபா.
அதில் போய் ஒரு மூட்டைக்கு 60 ரூபா வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் இது ஒரு பக்கம் என்னன்னா, இந்த மூட்டைக்கு 60 ரூபா நீ கொடுக்கலன்னால் இதுக்கு ஒரு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ஆ
அந்த வாணிப கழகத்தில், நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இதுக்கு ஒரு விஜிலன்ஸ் இருக்குது.
ஓஹோ. ஆ
அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்க வந்து இந்த நெல்லை பார்த்துட்டு, ரைட்டியா உன் நெல் வந்து தரம் கம்மியாக இருக்குது, அதனால இதை நாங்கள் எடுக்க முடியாது அப்படின்னு
ஓ, தரம் கம்மியாக இருக்கு. ஓ, விவசாயிகளுக்கு நெருக்கடி கொடுத்து மறுபடியும் அந்த 60 ரூபா காசுக்கு இது பண்ணிடுவாங்க.
அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க.
ஆ
இதில் சீதாராமன்கிறவர் தான் ஆரம்பம், அவருக்கு கீழே செயல்படுறவர் தான் வந்து மூர்த்தி.
ஆ மூர்த்தி
இதை வசூல் பண்ணுறது, மொத்த வசூல் பண்ணுறதும் வந்து ஒரு மூர்த்தி தான்.
மூர்த்தி
ஆனால் ஆரம்பம் எல்லாருக்குமே இதில் வந்து பங்கு போகுது, அவருக்கு தெரியாமல் இல்லைன்னு சொல்ல முடியாது.
பங்கு போகுது தெரியாமல. ஆமாம்.
இந்த செய்தி ஒரு விவசாயி வந்து பாதிக்கப்பட்டு நம்மக்கிட்ட வந்து சொன்னதன் அடிப்படையில் தான் இது இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதே.
ஆ ஆ ஆ
சரி, இவ்வளோ பத்திரிகைக்காரங்க புதுக்கோட்டையில் இருக்காங்க, இவ்வளோ மீடியாக்காரங்க இருக்கிறாங்க, இவ்வளோ ஆளுங்கட்சி இருக்குது, எதிர்கட்சி இருக்குது, எல்லாம் இருக்க.
ஆ ஆ ம்
ஒரு சின்ன பிரச்சனைனா கொடியை பிடிச்சிட்டு கத்துறாங்க, ரோட்டில் உட்காடுறாங்க.
கத்துறாங்க. ஆனால் உங்களுக்கு
ஒரு இடத்துல வந்து தண்ணி வரலன்னா குடத்தை தூக்கி கொண்டு வந்து காலி குடத்தோட ரோட்டில் உட்காடுறாங்க.
இல்லை, உங்களுக்கு இப்போ திமுக ஆட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ண மாட்டாங்குது. இப்போ அதிமுக ஆட்சி நடந்துச்சுன்னா சமயபுரம் 4 ரோட்டில் ஒரு 4 பேர் அம்மா ஆட்சியில் அந்த அம்மா ஆட்சியில் ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குதுன்னு கத்துவாங்க. இப்போ திமுக ஆட்சியில் ஒரு கம்யூனிஸ்டுக்காரங்களும் கொடியை பிடிச்சிக்கிட்டு எங்கேயும் நிற்கிறது மாதிரி தெரியலையே
கூட்டணிக்குள்ள இருந்து எப்படி சார் பண்ண முடியும்?
சார்.
பண்ண மாட்டேங்கிறாங்க சார்.
அதே அதிமுகக்குள்ள கூட்டணியில இருந்து வெளியில வந்து தான் வந்து அந்த அளவுக்கு கத்துவாங்க. திமுக ஆட்சின்னா அவங்க வந்து கேட்டா பாசிச ஆட்சி, பாஜக உள்ள வந்துடும் நாங்க பேசணும்னாங்கிறாங்க.
ம்
சரி, இவங்க பேசுறதெல்லாம் ரைட்டுங்க.
ஒரு விவசாயி, நான் விவசாயி, யார் சொல்றது?
ம் ம்
புரட்சி தமிழர்னு சொல்லி இன்னைக்கு அதிமுக இருக்கார்.
சரி.
நான் விவசாயி அப்படிங்கிறார்ல, அந்த விவசாயி கேட்கலாமே.
ம் ம் ஏன் விவசாய காதுக்கு இது போகலையா? இல்லை தெரியாதா?
ஏன் அதே விவசாயி கட்சியில, அந்த அதிமுக கட்சியில் தானே விவசாய அணி இருக்கு.
விவசாய அணி இருக்குல்ல, புதுக்கோட்டையில் இருக்குல்ல,
புதுக்கோட்டையில விஜயபாஸ்கர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காரு.
இருக்காருல்ல, கேட்கலாம்ல.
அப்ப அவங்க கேட்கலையே.
ஆ சார், நான் சாதாரண ஒரு சின்ன பத்திரிகைக்காரன் சார். ஒரு விவசாயி வந்து என்கிட்ட
எழுத்து ஒண்ணுதான், உங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க, கடுமையா பண்றீங்க நீங்க.
சொன்னதுக்கே நான் வந்து இந்த அளவுக்கு நான் செய்தி பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து இவ்வளோ பேர் இருந்துக்கிட்டு இருந்தால் அவங்க ஏன் நம்மள்ட்ட வர போகிறாங்க?
ஆமா, இல்ல நமக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, இப்ப திமுகவோட தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர் வந்து கரும்பு தோட்டத்துக்குள்ள போறாரு, சிமெண்ட் ரோடு போடுறாங்க, சிமெண்ட் ரோடு போட்டு தான் போறாரு அவர்.
அவங்க ஏன் நம்மள்ட்ட வர போகிறாங்க?
அப்படின்னா நான் அப்படி கிடையாதுங்க, நான் விவசாயிங்க, நான் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவங்க அப்படிங்கிறாருல.
சரி, வாங்குறாங்களே,
மூட்டைக்கு 60 ரூபா வாங்குறாங்களே, உனக்கு ரோசம் இருந்தா தில்லு இருந்தா திராணி இருந்தா எப்படா என் விவசாயிகிட்ட 60 ரூபா வாங்குற கேட்கலாம்ல.
தடுக்கணும்ல, கேட்கலாமே. அரசு எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல, அதானே எதிர்கட்சி.
ஆமா கண்டிப்பா.
எதிர்கட்சி அதானே, அதை கேட்கணும்ல. ம்
அப்ப அவங்க கேட்காம இருக்கிறாரு, அவர் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம இருக்காரு அப்படின்னா வேதனைப்படுறது, துக்கப்படுறது, துயரப்படுறது விவசாயி தான்.
விவசாயி மக்கள், மக்கள் தான்.
விவசாயி நல்லா இருந்தாதான்
ஆமாம்
நம்ம சோத்துல கையை வைக்க முடியும்.
ஆமாம்,
ஆனா இவங்க மூர்த்திக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு சம்பளம்
திருத்தம். அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும்.
சோத்துல. சார், அவங்க மூர்த்திக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பளம் இருக்குங்களா?
வரும் சார், அரசு அதிகாரி சார், அவரெல்லாம் வரும். அவருக்கெல்லாம் அதை விட வேற என்ன வேணும்?
சம்பளம், அது போக வந்து மெடிக்கல் லீவு, சகல வசதிகள் எல்லாமே கொடுக்குறாங்க.
ஆ, மனுஷனுக்கு ஆசை தானே அழிவு. எல்லாமே கொடுக்குறாங்க அரசு தரப்புல, என்ன இல்லை.
அந்த விவசாயிகள்கிட்ட வந்து இப்படி 60 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா மக்களுடைய வரி பணத்துல
ஆமாம், அதான் சார் ரொம்ப வேதனையான விஷயம். மற்ற எல்லாத்துலேயும் வாங்குறாங்க, எவ்வளவோ நடக்குது. இது ஒன்று மட்டும் இல்லை, இது எவ்வளவோ நிறைய எல்லா துறையிலையும் நடக்குது.
எல்லா துறைகள்லையும் நடக்குது, ஊழல் முறைகேடு நடக்குது. ஆமா.
ஆனால் அதை விவசாயிகள்கிட்ட வந்து பண்ணுறாங்களேங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கம்
இதை சுட்டி காட்டி அதிமுக பேசணுங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, விடிய ஆட்சி விடிய ஆட்சி பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போயிடுறாரு.
சார். அவரு விடிய ஆட்சிங்கிறாரு, நான் விவசாயி அப்படிங்கிறாரு, போய் களை எடுக்கிறாரு, போய் கரும்பு நடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
விவசாயம்னா மூட்டைக்கு 60 ரூபா வாங்குறாங்களே.
சரி, இப்போ தமிழக முதல்வர் கூட என்ன சொல்கிறாரு?
ம்
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு? இளைஞர்களே யாரும் வந்து போதைக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு.
ம் சொல்றாரு.
இது வந்து ரைட்டு, ஒரு நல்ல கருத்து தான். ஆனால் அதே சமயம்
போதையும் விற்கிறாங்களே.
நாடு ஃபுல்லாக போதையில் தள்ளாடிக்கிட்டு இருக்க, எல்லா மாவட்டத்திலையும் கஞ்சாவை ஒழிக்க முடியலை, இந்த இரவுல வந்து மதுபானத்தை ஒழிக்க முடியலை, அந்த டயத்துக்கு மீறின உள்ள மதுபானத்தை ஒழிக்க முடியலை, ஏன்னா
ஒழிக்க முடியல. காலையில் சமயபுரத்துக்கு 4 மணிக்கு வந்தீங்கன்னா சர்வே கிடைக்கும்.
ஒழிக்க முடியலை. இந்த 10 ரூபா பாட்டிலுக்கு அதிகமாக வாங்குறத இந்த நிமிஷம் வரைக்கும் ஒழிக்க முடியலை.
ஒழிக்க முடியல.
ஒரு ஒயின் ஷாப்பில் கூட பார்ல அந்த ஒயின் ஷாப்பில் வந்து விலைப்பட்டியல் தமிழ்நாடு முழுக்க எந்த ஒயின் ஷாப்லேயுமே விலைப்பட்டியல் கிடையாது.
விலைப்பட்டியல் இல்லை.
இப்போ இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ சுட்டி காட்டி நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு பத்திரிகை ஆசிரியராக சுட்டி காட்டி இதுதான் ஏன் அவசியம், ஒயின் ஷாப் அப்படி நடக்குது, 10 ரூபா நடக்குது, 60 ரூபா 60 ரூபாய்க்கு மூட்டைக்கு வாங்குறாங்கன்னு இது போல் சுட்டி காட்டி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி பேசினா இன்னும் கொஞ்சம் அந்த கட்சியும் டெவலப் ஆகும்ல, கட்சியும் டெவலப் ஆகும், மக்களும் நம்புவாங்க ஒரு எதிர்கட்சியாக இருக்கு அடுத்த ஆளுங்கட்சியாக வரும்.
ஆமா பேசணும். அவர் எங்க சார் நம்புறாங்க? அவர்லாம் இனிமேலாம் நம்ப மாட்டாங்க சார்.
ஏன் அவர் எதனால் அப்படி பேச முடியாது? ஏதோ பயம், வேற என்னென்ன
பயம்னா நெருக்கடிகள் ஜாஸ்தி சார். அவருக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்குல்ல, எல்லாமே பேச முடியாதுல்ல.
என்னென்ன நெருக்கடி அவருக்கு வரும்?
அரசு எடுத்து அவர் எப்படி பேசுவார்? என்ன பேசுறாரு அவரு சொல்லுங்க.
இல்லை, உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிக்கிறது மாதிரி ஒரு பக்கம் கொடநாடு பிரச்சனை இடிக்குது, ஒரு பக்கம் சம்மந்திக்கு டெண்டர் கொடுத்தது இடிக்குது.
ஆமா இடிக்குது. அவர் என்ன பண்ணுவாரு?
அதான் கொடநாடு கேஸு கிட்டத்தட்ட இழுத்து மூடிட்டாங்களே, அது விசாரணைக்கு வருமா மறுபடியும்?
இல்லை கண்டிப்பாக அது வரும். அது அதனுடைய ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அது என்ன சட்ட ரீதியாக என்ன நடக்கணுமோ அது நடக்கும். ஏன் இப்போ ஒரு செந்தில் பாலாஜி கேஸ் கூட மறுபடியும் வந்து அதை விசாரணைக்கு அதை கொண்டு வந்து மறுபடியும் அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அது மாதிரி வந்து அது சட்ட ரீதியாக என்னவோ அது வரும்.
ஆமாம், அதையும் நம்ம சாதாரணமாக விட்டுற முடியாது. குறைஞ்சபட்சம் 4 கொலை நடந்திருக்கு, 4 பேர் உயிர் போயிருக்கு.
ம் உயிர் போயிருக்கு அப்படிங்கும்போது
ஒரு அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கு வாண்டி நீங்களும் நானும் கண்ணீர் விடுறோம். அந்த 4 பேர்த்துக்கு யாருக்குள்ள கண்ணீர் விடுறது, அழுகிறது?
அவங்க குடும்பம் பூரா வந்து தத்தளிச்சு நிற்கிது. 4 உயிர் போயிருக்கு.
அப்போ அந்த வழக்குக்கு 5 தான் இவர் வந்து திமுகவில் உள்ள ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட பயப்படுறாரோ? ஒரு விவசாயிக்கு நீங்க சொல்ற மாதிரி நீங்க எழுதி
ஒரு அரசியல்வாதியா நடந்துக்கிறாரு, அவ்வளவுதான். மொத்தமா சொல்லணும்னா மக்களுக்கான ஆளா இல்லாம ஒரு அரசியல்வாதியா நடந்துக்கிறார், அவ்வளவுதான்.
மக்களுக்கான ஆளா இல்லை, அரசியல்வாதியா நடந்துக்கிறார். மூட்டைக்கு 60 ரூபா வாங்குறான், மூட்டைக்கு 60 ரூபா.
ஆமா, ஒரு மூட்டைக்கு 60 ரூபா. என்னாச்சு?
என்னாச்சு?
எத்தனை பாயிண்ட் இருக்கு புதுக்கோட்டையில?
சரி, உங்களுக்கு இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இன்னைக்கு செய்தி போட்டிருக்க அடிப்படையில் நான் கேட்குறேன்.
ம்
விவசாயிகள்கிட்டே நேரடியாக கொள்முதல் எடுக்கிறாங்களா அல்லது வியாபாரிகள்கிட்ட எடுக்கிறாங்களா?
ம்
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் என்ன சம்பவம் நடக்குதுன்னா, ஒரு இடங்கள பிற மாவட்டங்களையும் விவசாயிகள்கிட்ட இந்த வியாபாரிகள் வாங்கி இவன் ஒரு லாபம் பார்க்குறான்.
ம் ம் ஆமா
நேரடி கொள்முதல் தானே பண்ணணும். நேரடி கொள்முதல் பண்ணாம விவசாயிகள்கிட்ட இருந்து ஒரு வியாபாரி வாங்குறான், அவனுக்கு வெறும் அமௌண்ட் கொடுத்து அப்படி பண்ணிக்கிறாங்கிற மாதிரி தகவல் இருக்கு.
சார், இது ஏற்கனவே நடக்குதுன்னு சொல்லி சார் அரசு வந்து கொள்முதல் பண்ணணும்னு சொல்லி எல்லா பாயிண்டும் ஓப்பன் பண்ணி நேரடியாக பண்ணுச்சு. இப்போ இந்த இடைத்தரகர் இருக்கக்கூடாது, விவசாயிக்கு போய் சேர்ற காரணத்துக்காக தான் அந்த நேரடி கொள்முதலே பண்ணாங்க, அரசு பண்ணுச்சு. ஆனா அந்த நேரடி கொள்முதலே அதிகாரி இந்த மாதிரி பண்ணாக்க அந்த விவசாயி எங்க போவான்?
அப்ப இதுல வந்து நீங்க சொல்றதை பார்த்தா நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. மணல்ல எந்த அளவுக்கு நடக்குதோ அதை விட பெரிய அளவுக்கு இந்த நெல் கொள்முதல்ல நடக்குது போல இருக்கு,
திரைமறைவா நடக்குது. அது ஓப்பனா நடக்குது, திரைமறைவா நடக்குது.
திரைமறைவா நடக்குது. ஆனா வெளியில யாருக்கும் நிறைய பேத்துக்கு தெரியல.
தெரியல.
இந்த வெளியில நீங்க ஈகிள் ட்ரோன்ஸ் ஒரு பத்திரிகையோட ஆசிரியருங்கிற முறையில நீங்க கொண்டு வந்துருக்கீங்க, கொண்டு போயிருக்கீங்க,
அதுதான் நம்ம இப்போ வெளியே கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆமா, அரசு கவனத்தை கொண்டு போயிருக்கேன். ஏதோ ஒரு விவசாயிக்கு நல்லா நடந்தா சந்தோஷம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோட்பாடு.
நல்லதுதான். ஆனா அந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், இது போல விஷயங்களை 60 ரூபா மூட்டைக்கு வாங்குறாங்க, ஒயின் ஷாப்பில் விலைப்பட்டியல் இல்லை அப்படின்னு யாருமே வந்து பேசுறதில்ல, பண்ணுறதில்ல. அப்படிங்கும்போது நாட்டில் கிட்டத்தட்ட ஜனநாயகம் செத்து போச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
சார், அவரு சீமானுக்கு விஜய் திட்டணும், விஜய்க்கு வந்து திமுகவை திட்டணும், திமுக அண்ணா திமுகவை திட்டணும், அண்ணா திமுக எல்லாரையும் திட்டணும்.
அண்ணாந்து திட்டணும். அப்போ ஒருவருக்கொருவர் வசைபாடி கொண்டிருக்கணும்.
இதைத்தான் நடந்துகிட்டு இருக்கு.
அதை டிவி ரேட்டிங்கில் போட்டு பேசி அவங்க வந்து ரேட்டை ஏற்றிக்கணும்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
இதுதான். அப்போ பொது பிரச்சனையை பற்றி யாரும் இப்போ நீங்கள் வந்து மூட்டைக்கு 60 ரூபா வாங்குறான், அதை தட்டி கேட்கணும்னு ஒரு இதில் நீங்கள் எழுதுறீங்க.
எந்த தீர்வுமே இல்லையே. ம்
விவசாயி, நான் விவசாயி, நான் அடிப்படையாக விவசாயமாக இருந்து வந்தேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கேட்கக்கூடிய இடத்துல அவர் இல்லை.
ம் அதான் சார், ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்காகாதுன்னு ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க.
பழமொழி சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இவங்க மேடை பேச்சு, மக்கள்கிட்ட பேசுகிற பேச்சு, இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா?
ம் ம்
படுத்தினாதான் நடைமுறை சாத்தியம். ஆனால் நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் வசைப்பாடிக்கிட்டு போறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இது எவ்வளோ பெரிய விஷயம், எடுக்கிறது இல்லையே, எடுக்கிறது இல்லையே.
எவ்வளோ பெரிய விஷயம் எடுக்கிறது இல்லை மூட்டைக்கு. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இதை பார்க்கக்கூடிய நேயர்களும் நம்ம பார்த்தா மூட்டைக்கு 60 ரூபா தானே, அந்த 60 ரூபா 1000 60 ரூபா லட்சம் 60 ரூபான்னா எங்கேயே கணக்கில் போகுது.
ஆமாம் சார், இப்போ பெட்ரோல் வந்து இந்தியா ஃபுல்லாக 10 காசு, ஒரு லிட்டருக்கு 10 காசு ஏற்றுறாங்க.
ம் ம் ஆமாம்.
இந்தியா ஃபுல்லாக வந்து எத்தனை லட்சம் கோடி.
ம் ம் சில்லற கொள்ளை தான் வந்து பெருந்தொகையாக இருக்குது.
அப்போ இந்த 10 காசு எங்கே போய் நிற்கிது?
அது நிறைய பேர்த்துக்கு அது தெரியாதுல்ல.
எங்கே போய் நிற்கிது?
ஆமாம்.
அது மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் எத்தனை பாயிண்ட் இருக்குது? அத்தனை பாயிண்ட்லேயும் ஒரு மூட்டைக்கு 60 ரூபா அப்படின்னு சொன்னால் அப்போ எவ்வளோ ஒரு மாதத்துல வருமானம் எங்கே சார் போகுது?
அப்போ 10 லட்சம் மூட்டைக்கு 60 ரூபா அப்படின்னா எங்கேயே கூட்டி பார்த்தா கணக்கு எங்கேயே போகுது. இவங்க மொத்த கொள்ளையை தான் கொள்ளை. சிறு 10 பைசா 60 ரூபா 50 ரூபாலாம் கொள்ளை இல்லை. அது பெரிய லட்சம் 50 ரூபான்னா எங்கேயே போகுது.
எங்கே போகுது?
ம் அப்ப இதை ஏன் அதிமுக ஒரு ஆளுங்கட்சியா எடுத்து
என்ன பண்ண போறீங்க? அப்புறம் விவசாயி வந்து வளரல, விவசாயி வளரலன்னா விவசாயி எப்படி வளருவான்?
எப்படி வளரும்?
எப்படி வளருவான் சொல்லுங்க. எந்த விவசாயி வளருவான் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா. அப்ப இதை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து
விவசாயிகளை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆட்களே யாரும் வந்து விவசாயியை பற்றி கவலைப்படல சார்.
அப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்ன, கம்யூனிஸ்ட் என்ன, எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க.
விமர்சனம் தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எல்லாம் ஒன்று தான்.